ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்க Zero Point Lakshmi. நம்மளுடைய Editor அவர் வந்து ஒரு பியூட்டிஃபுல் post போட்டிருக்காங்க. என்னென்னா, நம்மளுடைய விஜயோட கையை காவேரி கடிக்கிறாங்க. ஸோ ஒரு ஃபன்னாக ஒரு ஏதோ ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒரு உரையாடலில் சும்மா நினச்சிக்க செய்வாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு விஷயந்தான். பட் இது என்ன மாதிரி ப்ரமோ வரும்னு தெரில. ஃபஸ்ட்டு குமரன் கூட பேசிகிட்டு இருக்காங்க. எல்லோரும் இருக்கும்போது தான் இந்த விஷயம் நடக்குது போல். அதாவது குமரனும் பக்கத்தில் இருக்கும்போது. ஸோ விஜய் என்ன சேட்டை பண்ணுறாருன்னு தெரில. ஸோ அதுக்கு தான் காவேரியோட ரியாக்ஷன். ரொம்ப ஒரு ஈகரான ப்ரமோ. கண்டிப்பாக இந்த ப்ரமோ வரும்போது நான் அவைலபிளாக இருப்பேனான்னு தெரில. ஏன்னா வந்துட்டு நவராத்திரிக்கு கோவிலுக்கு கிளம்பிட்டேன். ஸோ இந்த இடத்துல இந்த அப்டேட் பார்த்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக இன்றைக்கி ப்ரமோ வரும். ஸ்டில் எனக்கு இது வரலன்னு தான் நினைக்கிறேன். ஸோ பார்த்துக்கலாம். ஸோ ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயம். பிகாக் இடையில் இது மாதிரியான பியூட்டிஃபுல் காட்சிகள் கொடுக்கும்போது ரசிகர்கள் மத்தியில் ஒரு ரொம்ப ஒரு ஸ்பெஷல் தாக்கத்தை ஏற்படுத்தும் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான ஒரு பியூட்டிஃபுல் ப்ரமோ. ஸோ கண்டிப்பாக இந்த ப்ரமோ வந்து நம்மளுடைய வினோத் அவர்கள் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவருக்கு ஒரு பெரிய thanks. Upcoming promo MN loading அப்படிங்கிற மாதிரி சொல்லி போட்டிருக்காங்க. ஹோப் இன்றைக்கே வரலாம். வெயிட் பண்ணுவோம். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டுடியோ.